கடம்பனுக்கு நமக்கு அவர் தான் எப்பவுமே கொடுப்பார். நம்ம வாழ்க்கையில் நம்ம ஏற்றத்துக்காக ஓம் சத்குருவே நம நீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஹலோ கந்தனுக்கு ஞானம் பகிர்ந்த காலையில் மாலையில் தம்பிக்கு 4 மாசம்.
ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்க, சண்முக அர்ச்சனை. இது நிறைய பேர் நீங்க கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, சில பேருக்கு நல்லாவே தெரியும். அதாவது நம்ம கோயில்ல அப்பன் முருகருக்கு ரொம்ப விசேஷமா பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா சண்முக அர்ச்சனை. அது ஒரு குறிப்பிட்ட நாள்ல குறிப்பிட்ட டைம்ல பண்ணுவாங்க அப்படின்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை வந்து நான் ரிப்பீட்டடா வந்து கிட்டத்தட்ட ஒரு 2-3 வாட்டி நான் வீட்டுல பண்ணியிருக்கேன். அதுலயும் குறிப்பா ஒரு வாட்டி நான் ரொம்ப நல்லாவே பண்ணேன். அதுக்கப்புறம் தான் வந்து என்னுடைய ரெண்டாவது குழந்தை ஹனிபி நின்னா அப்படின்னு சொல்வேன். முதல் குழந்தைக்கு வந்து சஷ்டி விரதமும் வேல் பூஜையும் சொல்வேன். ரெண்டாவது குழந்தைக்கு சஷ்டி விரதமும் அதுக்கப்புறமா சண்முக அர்ச்சனையும் சொல்வேன். ஓகேங்களா? ஸோ சண்முக அர்ச்சனை கிருத்திகை அன்னைக்கு நான் பண்ணேன். ஸோ அந்த பூஜை நான் எப்படி பண்ணேன் அப்படின்றது நான் இப்போ வந்து ரீசெண்டா இப்போ போன கிருத்திகை பண்ணியிருக்கேன். ஃபுல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் காலையில ஆரம்பிச்சு பூஜையில இருந்து பூஜை முடிகிற வரையும் கோயிலுக்கு போட்டு வர முடியுமோ நான் என்னென்ன விஷயங்கள் பண்ணேன் அப்படின்றது எல்லாமே இருக்கு. இந்த சண்முக அர்ச்சனை நமக்கு என்னென்ன பலன் தரும் அப்படின்னாக்க, எந்த கஷ்டமா இருந்தாலும் சரிங்க, அப்புறம் முருகர்கிட்ட வேண்டும் போது கண்டிப்பா நடக்கும். அது வந்து நம்ம என்ன மாதிரி வேண்டுறோம் அப்படின்றதுல நீங்க நம்பிக்கையோடு வேண்டும் போது கண்டிப்பா நடக்கும். ஓகேங்களா? பார்த்து பா நான் உன்னை நம்பி வந்திருக்கேன், நீ நடத்தியே கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நம்பிக்கையோடு வேண்டும் போது கண்டிப்பா நடக்கும். ஸோ நான் என்னுடைய நம்பிக்கை அப்படின்னாக்க, நான் வீட்டுல உட்காந்து பொறுமையா பூஜை பண்ணா எனக்கு கண்டிப்பா எல்லாமே நல்லதா இருக்கும், என்னை சுத்தி எல்லாமே நல்லதா இருக்கும் அப்படின்றது என்னோட நம்பிக்கை. ஸோ அந்த மாதிரி நான் சண்முக அர்ச்சனை ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் டீட்டெயிலா எப்படி நாங்க வீட்டுல காலையில இருந்து அந்த பூஜையை பண்ணோம் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ சண்முக அர்ச்சனை அப்படின்னாலே என்னன்னு தெரியுமாங்க? முதல் விஷயம் எல்லாமே 6 வகையான பொருளை வச்சு நான் அபிஷேகம் பண்ணிருக்கேன். 6 வகையான மலர்களை வச்சு நான் பூஜை பண்ணிருக்கேன். 6 வகையான நெய்வேத்தியம், 6 வெற்றிலை தீபம், அது மட்டும் இல்லாம 6 பாட்டு, நான் எனக்கு என்னென்ன தேவையோ அந்த 6 வகையான பாட்டை எடுத்து நான் பாடியிருக்கேன். இப்ப நம்ம குறிப்பா எடுத்தோம்னா குழந்தை வேணும்னா செககணமன. ஸோ எல்லாமே வந்து நமக்கு என்னென்ன தேவையோ பொறுமையா எல்லாத்தையுமே முன்னாடி எடுத்து வச்சுட்டு அப்புறமா பூஜையை ஆரம்பிங்க. சண்முக அர்ச்சனை முடிஞ்ச அளவுக்கு கிருத்திகை அன்னைக்கு பண்ணீங்கன்னா ரொம்ப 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 நல்லது. இது பண்றதுனால இருக்கிற நன்மைகள் அப்படின்னா கேட்டது கண்டிப்பா கிடைக்குங்க, நினைச்சது நடக்குங்க. நம்ம உடல் ஆரோக்கியம் சரியில்லைனாலும் சரி, குழந்தை இல்லைன்னு நினைச்சாலும் சரி, கடன் தீரணும்னு நினைச்சாலும் சரி, கல்யாணம் ஆகணும்னு நினைச்சாலும் சரி, கணவன் மனைவி ஒற்றுமையா இருக்கணும், நீங்க என்ன வேணுமாலும் நினைச்சுக்கோங்க. ஆனா பொறுமையா உட்கார்ந்து பொறுமையா எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பண்ணுங்க. ஒவ்வொரு வாட்டி நான் சொல்லுவேன், நம்ம சாமி கும்பிடுற அன்னைக்கு கண்டிப்பா சின்ன சின்ன விஷயங்கள் சோதனைகள் வரும். ஆனா அன்னைக்கு கோவப்படாம பொறுமையா இருந்து அன்னைக்கு பூஜையை பண்ணுங்க. இந்த வீடியோல நாங்க எப்படி முழுசா காலையில இருந்து நைட்டு முடிகிற வரையும் விரதம் இருந்து பூஜை பண்ணிருக்கோம், என்னென்ன மாதிரியான பொருட்கள்லாம் நாங்க ரெடி பண்ணிருக்கோம், எல்லாமே சிம்பிளான 6 வகையான அபிஷேக விஷயங்கள் தான் பண்ணிருக்கோம். ஓகேங்களா? அதுலயும் குறிப்பா வந்து நம்ம சாப்பாடும் வந்து சிம்பிளா ஒரு வாட்டி வடிச்சுட்டு அதுலயே நம்ம எல்லாத்தையுமே கலக்கிற மாதிரி தான் நான் ரெடி பண்ணிருக்கேன். ஏன்னா 2 கை குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி தான் மேனேஜ் பண்ணி பண்ண முடியும். என்னுடைய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னால எப்படி முடியுமோ அந்த மாதிரி தான் இந்த சண்முக அர்ச்சனை பண்ணிருக்கேன். உங்களால எப்படி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து இப்படி பண்ணணும் அப்படி பண்ணல, ஆனா எல்லாமே 6ஆ இருந்தா ரொம்ப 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 சந்தோஷம். ஸோ சண்முக அர்ச்சனை பண்ணும்போது நமக்கு எல்லாமே நல்லதா நடக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது நான் ஒன் பை ஒன்னா எப்படி பண்ணிருக்கேன் அப்படின்றத இந்த வீடியோ நீங்க முழுசா பாத்தீங்க அப்படின்னா தெரியும். எல்லாமே வந்து அப்போ அங்க எடுத்த ஆடியோவோடவே நாங்க அப்படியே கண்டினியூ பண்ணிட்டோம், எதுவுமே நாங்க ஸ்கிப் பண்ணல. ஓகேங்களா? ஸோ ஃபுல்லா பாருங்க, அதோட பலன்களையும் நான் அப்பப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். ஓகேவா? ஏன்னா நிறைய பேசின நார்மலா கான்வர்சேஷன் எல்லாமே அப்படியே இருக்கு. ஸோ எங்க சைலண்டா இருக்கோ அங்க நான் என்னுடைய வாய்ஸ் கொடுத்துப்பேன். ஓகேங்களா?
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ, லெமன் ஜூஸ், லெமன் இது போடு.
நானே ஜூஸ் போடுவேன்.
ம், சாப்பிடக்கூடாது நீ, உனக்கு கோல்டாக இருக்கு. புளிக்குதா?
இது எடுத்து தப்ப பக்க.
இந்த பிடிங்க. Bus bus bus.
நம்ம விரதம் இருக்கும்போது பண்ணக்கூடிய முக்கியமான விஷயம் அன்னதானங்க. கண்டிப்பாக அன்னதானம் பண்ணுங்கள். நாங்களும் அன்னதானத்துக்கு சாப்பாடு ரெடி பண்ணிருக்கோம். ஃபர்ஸ்ட்
நம்ம வீட்டு கணக்குக்கு. ஆ, அச்சோ.
முருகர் வேண்டி முருகர்
அப்பா சாமி.
நீ தான் முருகா ஹெல்ப் பண்ண சொல்லு.
இன்னும் இது ஒரு
எப்போவுமே புளி சாதம், லெமன் ரைஸு அதுக்கெல்லாமே அவர் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணுவார். அது உண்மையாகவே டேஸ்ட்டாக இருக்குங்க.
கரெக்டாக இருக்கும், எல்லாம் பார்த்து
இப்போ நீ எடுத்துக்கிறது லெமனு.
லெமன் கிடையாது,
மாங்காய் சாதமா?
வேணாம் சார், கரெக்டாக.
மம்மி நானும் போப்பேன்.
ஆ சரிடி சொல்ல.
ஊறுகாய் இருக்கா?
ம், ஊறுகாலாம் வச்சு சொல்ல.
போதும் போதுமா? ஒன்று போட்டதா?
போதும் போதும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகர வேண்டியதாங்க.
அகோயா.
அரோ கந்தனுக்கு, வேலவனுக்கு, வடிவேலவனுக்கு, சண்முகருக்கு.
அகோயா. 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 அப்பா அவ வந்து.
ஏன் மஞ்சள் போட்ட? தக்காளி வருமா? கரெக்டாக வருமா?
ப ப ப ப. இங்கே வா.
இது ரெண்டா போட்டா?
மம்மி கத்துமா டூவி டூவி.
ஆ,
ஆ,
நல்ல நெஞ்சு எங்க
எத்தனை போயிட்ட போதும்.
வேணாமா?
வேணா, அதுக்கெல்லாம் வேணாம்.
டெ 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 டெ.
என்ன இருக்கு?
ஆ, எடுக்கிறேன்.
தமோய்.
ஜமால்.
அப்பா.
ம்,
ஊ ஊ ஊருக்கா.
ஊருக்கா தக்காளி
வேக தக்காளி.
சாமிக்கு.
ஆ, சாமி. அப்பா கொஞ்சம் மாயா.
ம்,
இல்லை பாப்பா, தக்காளி தொக்கை நிறுத்திடு.
ஏன்
நிறுத்திட்டு புளி சாதமே கிண்டிடு.
ஏன்?
நாங்கள் சாமிக்கு தேவையான சாப்பாடு, அதுக்கப்புறம் அன்னதானத்துக்கு தேவையான சாப்பாடு, எங்களுக்கு பூஜை முடிஞ்ச பிறகு விரதம் முடிஞ்ச பிறகு சாப்பிட்றதுக்கு
டேஸ்ட் பண்ணி பார்க்கவா?
ஓ
எல்லாத்தையுமே தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு பூஜைக்கு தேவையானது எல்லாமே உள்ளே நான் செட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் முடிச்சிட்ட பிறகு அங்கே போயிட்டு அந்த இதையும் பார்த்துட்டு கடைசியாக உட்காந்து பூஜை பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக பொறுமையாக ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். டைமிங் வந்து எங்களால் எப்போ முடியுதோ அப்போ தான் பார்க்குறோம். நல்ல நேரம் எப்போவோ அந்த டைம் நாங்கள் பூஜை பண்ணிப்போம். ஏன்னா இந்த டைம் தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. குழந்தைங்க எப்போ கன்வீனியண்ட்டாக இருக்காங்களோ அப்போ நாங்கள் பூஜை பண்ணிவிடுவோம். நம்பிக்கையோடு நீங்கள் வீட்டில் உட்காந்து பொறுமையாக ஒரு வாட்டி பூஜை பண்ணி பாருங்களேன். அப்போ உங்களுக்கு ஒரு மிராக்கள் நடக்கிறது தெரியும். கண்டிப்பாக கவனித்து பாருங்கள். வீட்டில் உட்காந்து பொறுமையாக பூஜை பண்ணி பாருங்கள். ஒரு வேல் பூஜையாவது பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மிராக்கள் நடக்கிறது தெரியும். கண்டிப்பாக நீங்கள் அதை பண்ணிவிட்டு என்ன நடந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, வீட்டு பக்கத்துலேயே ஒரு கோயில் போட்டு வரதா?
ஆமாங்க. ஆமாம், வீடு பக்கத்துலேயே ஏதாவது முருகர் கோயில் போயிட்டு வரலாம். ம்.
அரிசி மாவில் ஓம் சரவணபவ அப்படின்ட்டு சக்கோண கோலம் போட்டுட்டு 6 வெற்றிலையோடைய காம்பை வந்து அந்த விளக்கில் போட்டுட்டு வெற்றிலை தீபத்துக்கு ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி 6 வகையான அபிஷேக பொருட்கள், பால், தயிர்,
இருக்கா?
ஆமால, அப்புறம் போச்சுப்பால.
பன்னீருக்கு பதில் வந்து விபூதி, மஞ்சள், குங்குமம், சந்தனம் 6 எடுத்திருக்கேன்.
செங்கதீர் சாமி கும்பிட வாடா. செங்கதீர்
பூக்கள் வந்து என்னை வீட்டை சுற்றி இருக்கிற, அதுக்கப்புறமா கடையில் போய்ட்டு ஒரு 2 பூ வாங்கினேன். மீதி எல்லாமே வீட்டை சுற்றி இருக்கிற பூக்களே பறித்து 6 பூ ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன்னா எல்லாமே 6 அப்படின்னும் போது பூக்களும் 6, 6 வகையான புஷ்பம், 6 வகையான அபிஷேகம், 6 வகையான பிரசாதம், 6 வகையான பாராயணம் பண்ணக்கூடிய பாட்டு, அதாவது பாடல்கள். அதுக்கப்புறமா வேண்டுதல், நமக்கு என்ன தேவையோ அது ஒன்றே ஒன்று வைங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டுமே 6 வாட்டியுமே கற்பூரம் ஆர்த்தி காட்டி முடிச்சிட்ட பிறகு கேளுங்க, முருகா எனக்கு இதை நீங்கள் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பாக நடக்கும். 6 வகையான 6 வெற்றிலை தீபம். ஓகேங்களா? நான் என் அனுபவத்தில் சொல்கிறேன், உங்களுக்கு என்றைக்காவது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கா, வீட்டில் உட்காந்து வேல் பூஜை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வேல் மாறல் தொடர்ந்து நீங்கள் படிக்கும்போதும் ஒரு மாற்றம் ஏற்படும். எழுந்த உடனே கந்தசஷ்டி கவசம், நம்ம 6 கோயிலுக்குமே 6 வகையான கந்தசஷ்டி கவசம் இருக்குது. அந்த 6 பாட்டுமே நீங்கள் ப்ளே பண்ணி விடுங்க. அப்படி இல்லைன்னா நமக்கு ரொம்ப ஃபேமஸான திருச்செந்தூருடைய சஷ்டியை நோக்க அந்த கந்தசஷ்டி பாட்டையாவது போட்டு விடுங்க. ஓகேங்களா? இதை நீங்கள் டெய்லி படிச்சுட்டு வரும்போதோ இல்லை கேட்டுட்டு வரும்போதோ நமக்கு காலையில் எழுந்த உடனே ஒரு நல்ல அட்மாஸ்பியர் வரும். நம்ம வீட்டில் நடக்கிறது எல்லாமே பாசிட்டிவாக இருக்கும். இது என்னுடைய அனுபவம் உண்மை.
ஓம் சரவணபவ.
நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வீட்டை சுற்றி இருக்கிற 6 மலர்கள் எடுத்துட்டேன். அதாவது என்னங்க, எனக்கு என்ன இங்கே கிடச்சிச்சோ அது சாமந்தி அவர் வாங்கிட்டு வந்தார், ரோஜா அவர் வாங்கிட்டு வந்தார்.
என் தலை வைத்து இளையோடி காக்க, என்னுயிர் உயிராய் இறைவன் காக்க, பன்னிரு விழியா பாலனை காக்க,
மீதி எல்லாமே வந்து வீட்டை சுற்றி நம்ம செடிங்க வச்சுருக்கோம் இல்லையா, நம்ம ஃப்ளாட்டை சுற்றி இருக்கிற செடிங்களில் இருக்கிற பூக்களே பறிச்சுக்கிட்டு நம்ம 6 பூன்னும் போது இந்த டைம் கை குழந்தைங்களை வச்சுட்டு என்னால் கடைங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க முடியாது. ஸோ இயல்பாக நம்ம கிட்ட கிட்ட என்ன கிடைக்குதோ அந்த 6 வகையான மலர்களை நான் எடுத்துக்கிட்டேன். சாப்பாடு வந்து தயிர் சாதம், லெமன் ரைஸு, அதுக்கப்புறமா வந்து புளி சாதம், தக்காளி சாதம், மாங்காய் சாதம், சக்கரை பொங்கல், இந்த 6 சாப்பாடு எடுத்துக்கிட்டேன்.
தொந்தி கணபதி தொப்ப கணபதி செல்வ கணபதி வீர கணபதி மகா கணபதி கஷ்டங்கள் தீர்க்கின்ற விநாயகர் பெருமானே காப்பாத்தப்பா. கணேச சரணம் சரணம் கணேசா, கணேச சரணம் சரணம் கணேசா, அருள்மறை உருவாய் சரணம் கணேசா, ஆனந்தம் அருள்வாய் சரணம் கணேசா, இகபர சுகமாய் சரணம். ஒப்பால் நாடிய முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை பொறுமையா, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்து சாமத்து திருவேல் காக்க, இரண்டும் செவ்வேல் காக்க, நான்காம் கயிற்றை நல்வேல் காக்க, ஆண்குறி இரண்டும் மயில்வேல் காக்க, பிட்டம் இரண்டும் பெருவேல் காக்க, வட்ட குதத்தை வல்வேல் காக்க, பனைத்தொடை இரண்டும் பருவேல் காக்க, கணைக்கால் முனை பொறுமையா எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசனம் அசைவுள்ள நேரம் கடுகவே வந்து கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவே வணங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழக்கடை முனியும் கொல்லிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை துடரும் கள்ள சுத்திரன் மனநே பொறுமையா மனநே புகுந்து வஞ்சனை தனியே ஒட்டிய செருக்கும் ஒட்டிய பாவும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை செதிலாக சொக்கு சொக்கு சூர்பனை சொக்கு குத்து குத்து கூர்வடி வேலால் பற்குத்தரனை பரவரையாப்பும் எல்லா பிணையும் என்றனை கண்டால் காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாவிருக்க யான் உன்னை பாட.
சரவண ஓம் சரணம். பொறுமை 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 பொறுமை. முருகா, குழந்தைங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கு முருகையா, வேளாங்கண்ணி குழந்தை அங்கே வச்சிரு. அரோகரா. அதை கொட்டிட்டு எனக்கு அந்த தட்டு தாயே.
அந்த சஷ்டி கவசம் விரும்பிய பாலன் தேவர் ஞானம் பகிர்ந்திட காலையில் மாலையில் கருத்துடன் ஆளும் ஆசாரத்துடன் அங்கம் துலக்கி நேசமுடன் எண்ணுவது வாக கந்த சஷ்டி கவசம் விரும்பிய சிந்தை கலங்கா தியானிப்பவர்கள் ஒரு நாள் 36 கொண்டு ஓதிய
அரோகரா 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 அரோகரா.
வீரவேல் முருகனுக்கு, நித்தியவேல் முருகனுக்கு, ஆறுமுகநாதனுக்கு, ஏழைகளை காக்கின்ற முருகனுக்கு, கந்தனுக்கு, மெய்யாய் விளங்கும் விழியாய் காண விரண்டும் பேய்களும் கொள்ளாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் முருகனுக்கு,
பூஜா முதல்ல சாப்பாடு வைக்கணுமே. நீ
அரோகரா அரோகரா அரோகரா.
வேலவனுக்கு, வடிவேலவருக்கு, சண்முகருக்கு,
இந்த அங்கேயே எடுத்து வச்சிரு. முருகா
நித்திய கல்யாண வடிவேலவனுக்கு அரோகரா, செண்பகநாதனுக்கு அரகரோகரா, வாழ்க்கையில் மன நிம்மதியை கொடுக்கின்ற முருகனுக்கு அரோகரா,
அம்மா பாருமா.
கந்தனுக்கு அரோகரா, கடம்பனுக்கு அரோகரா, வேலவனுக்கு அரோகரா, வடிவேலவனுக்கு அரோகரா, முருகனுக்கு அரோகரா, வடபழனி கந்தா கடம்பா முருகா கார்த்திகேயா சாமந்தி பூநாதா ரோகரா, ஏழைகளை காக்கின்ற முருகா ரோகரா.
இந்த
ஓம் சரவண பவ, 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 ஓம் சரவண பவ.
இங்கே வந்து உட்காருங்க. அந்த சைடு வச்சிரு.
ஓதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
குகனே
உருவாய் அருவாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
இங்கே போடு. ரைட் ஹேண்ட் சைடில் போடு.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய்
ம் ம்.
பால்
அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய்
ம்
வெங்காயம்.
ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ம்
இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
ம் எடுத்து வச்சு.
சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய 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 சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெய.
பை அம்மி, நான் பையங்க பை.
ஓம் விக்னேஷாய நமக. ஓம் வினை தீர்க்கும் வேலவாய் நமக.
ஏய் ஏய் ஏய், கூட அவகிட்ட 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 கொடு, அவகிட்ட கொடு.
ஓம் சத்குருவே நமக. ஓம் நவகிரக நாயகர்களே நமக. ஓம் அஷ்டதிக் பாலர்களே நமக. ஓம் பஞ்சநாதர்கள்.
உய் உய் உய்.
நீ போடு, நீ போடு. எங்க பெல்லு?
ஓம் ஷாம் சரவண பவ சத்குரு சம்ஹார சுப்பிரமணி மூர்த்தியே நமக. ஓம் ஷம் சரவண பவ சத்குரு சம்ஹார சுப்பிரமணிய மூர்த்தியே நமக. ஓம் ஷம் சரவண பவ சத்குரு சம்ஹார சுப்பிரமணி மூர்த்தியே நமக.
நான் டான்ஸ் பண்ணிட்டேன். அம்மி, அனுப்பி கிட்ட கொடுத்துரு.
ஓம் ஷம் சரவண பவ சத்குரு
அம்மி, அனுப்பி.
ஆ, இந்த
சம்ஹார சுப்பிரமணியே மூர்த்தியே நமக. ஓம் ஷம்.
முருகா பட்டியா? ம், நான் கொஞ்சம் பாட்டெல்லாம் படிச்சுட்டு வரேன். ஒரு 10 நிமிஷம் எனக்காக வெளியே வெயிட் பண்ணுங்கண்ணே.
வெளியா?
ம்,
எங்க?
ரூமில் போயிட்டு. ஓகேவா? சந்தோஷ் வா வா,
காட்டு
வந்து ஆர்த்தி காட்டு.
முருகா
நீ ஆர்த்தி காட்டணும் என்ன? புடி. ம்
காட்டுடி. வெற்றிவேல்
ம் ஜ ஜ ஜ ஜ ஜ.
ரோஹரா போதாங்க.
ம்,
இங்கே தான் சொல்லுதா இந்த ஓரத்தில்
அம்மா பாட்டு மட்டும் படிச்சுட்டு வந்துடுறேன். பழனி சீரா நோய்கள் கூட கண்டிப்பாக குணமாகிவிடும்.
என்னம்மா? என்னம்மா?
இருமல நோக முயங்கன வாதா மெரிகுண நாசி விடமே நீருழா தாடி தலைவழி சோகை எழு.
மம்மி.
கரெக்ட் ரிச்சண்ணா.
தான் நம்ம உடல் ரீதியான பிரச்சனை எல்லாத்தையும் போயிட்டு சரியா?